தியாகம், பக்தி மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையின் சாரத்தை உள்ளடக்கிய ஒரு புனிதமான இருமுடியைச் சுமந்து கொண்டு லட்சக்கணக்கானோர் நடந்து செல்லும் அளவுக்கு தூய்மையான, தெய்வீகமான ஒரு பாதையை கற்பனை செய்து பாருங்கள். இது வெறும் பயணம் அல்ல. ஆனால் இங்கே முக்கியமான கேள்வி, புனிதமான இருமுடியை முதலில் சுமந்தவர் யார்? இந்த பழமையான பாரம்பரியம் என்ன அர்த்தம்? இந்த எளிய செயல் ஏன் இவ்வளவு பெரிய ஆன்மீக சக்தியை கொண்டுள்ளது? என்று Sabarimalai யில் பல நூற்றாண்டுகளாக எதிரொலிக்கும் ஒரு கதையைக் காண உங்களை அழைக்கிறோம். இது தெய்வீக பிறப்பு, தைரியம் மற்றும் ஒரு பக்தனுக்கும் தெய்வீகத்திற்கும் இடையிலான பிரிக்க முடியாத பந்தத்தின் கதை. சிவபெருமான் மற்றும் vishnu ஆகிய இரு பிரபஞ்ச சக்திகளின் சங்கமத்திலிருந்து மகத்துவத்திற்காக விதிக்கப்பட்ட ஒரு குழந்தை வந்தது. தீமையை ஒழிக்கவும், சன்மார்க்கத்தை பாதுகாக்கவும், பக்தி மார்க்கத்தை கற்பிக்கவும் பிறந்தவர். இந்து புராணங்களில் ஒரு அசாதாரண பயணத்திற்கு உங்களை தயார்படுத்துங்கள். ஒன்றாக இந்த ஆன்மீக சாகசத்தை மேற்கொள்வோம். ஹரிஹரபுத்திரன், ஹரி அல்லது vishnu மற்றும் ஹர அல்லது சிவன் ஆகியோரின் மகன் என்று போற்றப்படும் Ayyappa இந்து புராணங்களில் ஒரு தனித்துவமான நபராக உள்ளார். அவரது கதை தெய்வீக தோற்றம், வீர சாதனைகள் மற்றும் ஆன்மீக போதனைகளை ஒருங்கிணைக்கிறது. புராணங்களின்படி அவர் ஒரு தெய்வீக பணியை நிறைவேற்றுவதற்காக சிவன் மற்றும் விஷ்ணுவின் பெண் வடிவமான மோகினியின் சங்கமத்திலிருந்து பிறந்தார். வானத்தையும் பூமியையும் பயமுறுத்தும் அரக்கன் மகிஷியை வெல்ல துர்கா தேவியால் தோற்கடிக்கப்பட்ட மகிஷாசுரன் என்ற அரக்கரின் சகோதரி மகிஷி என்ற அரக்கியுடன் புராணக் கதை தொடங்குகிறது. மகிஷி தெய்வங்களுக்கு எதிராக பழிவாங்க முயன்றார். சிவன் மற்றும் விஷ்ணுவின் கூட்டு சக்திகளால் பிறந்த குழந்தை மட்டுமே அவளை வெல்ல முடியும் என்று பிரம்மாவிடம் ஒரு சக்தி வாய்ந்த வரம் பெற்றார். அவளது வெல்ல முடியாத நம்பிக்கையுடன் அவள் பூமியிலும் வானத்திலும் அழிவை கட்டவிழ்த்துவிட்டாள்.
அவளது தோல்விக்கு சைவ, சிவன் மற்றும் வைஷ்ணவ, vishnu இரண்டு அம்சங்களும் தேவை என்பதை புரிந்து கொண்ட தேவர்கள் விஷ்ணுவையும் சிவனையும் நாடினர். இந்த தேவையை பூர்த்தி செய்ய vishnu மயக்கும் மோகினியாக மாறினார். மேலும் மோகினி மற்றும் சிவன் சங்கமத்திலிருந்து ஒரு தெய்வீக குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை இரண்டு பெரிய தெய்வங்களின் ஒருங்கிணைந்த சாரத்தை உள்ளடக்கியது. மகிஷியின் பயங்கர ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர விதிக்கப்பட்டது. இருப்பினும் ஐயப்பனின் கதை ஆழமான மனித அம்சத்தையும் கொண்டுள்ளது. இது கேரளாவின் பந்தளம் சாம்ராஜ்யத்தில் வெளிப்படுகிறது. குழந்தையில்லாத ராஜா ராஜசேகரும் அவரது ராணியும் ஒரு மகனுக்காக பிரார்த்தனை செய்தனர். மேலும் பம்பை நதிக்கரையில் ஒரு மர்மமான குழந்தையை கழுத்தில் மணியால் அலங்கரிக்கப்பட்டதைக் கண்டபோது அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் அவருக்கு மணிகண்டா என்று பெயரிட்டனர். இதன் பொருள் கழுத்தில் மணியைக் கொண்டவர் என்பதாகும். இளவரசராக வளர்க்கப்பட்ட Manikandan சிறுவயதிலிருந்தே அபாரமான ஞானம், தைரியம் மற்றும் பக்தி ஆகியவற்றை வெளிப்படுத்தினார். அவர் 12 வயதை எட்டியதும் ராஜா அவரை வாரிசாக மாற்ற முடிவு செய்தார். இருப்பினும் அவரது ராணி தனது சொந்த மகனுக்காக அரியணையை விரும்பி மணிகண்டனை ஆபத்தான தேடலுக்கு அனுப்ப சதி செய்தார். அவள் ஒரு அரிய நோயால் அவதிப்படுவது போல் நடித்து புலியின் பால் மட்டுமே தன்னை குணப்படுத்த முடியும் என்று கூறினாள். அவளது வேண்டுகோளை நம்பி இந்த பயணம் தெய்வீக நோக்கத்தை நிறைவேற்றும் என்பதை அறியாமல் தயக்கத்துடன் மணிகண்டனை இந்த ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ள மன்னர் அனுமதித்தார். Manikandan தனது பயணத்திற்கு தயாராகிவிட்டான். இந்த ஆபத்தான தேடலில் தனது மகன் பாதுகாப்பாக இறங்குவதைக் காண ஆவலுடன் அவரது தந்தை மன்னர் ராஜசேகரர் பயணத்திற்கு தேவையான பொருட்களை சேகரித்தார். அவற்றில் ஒரு பொருள் முக்கியமானது. தேங்காய் மற்றும் நெய். இது உணவு மற்றும் தூய்மையின் சின்னமாகும். அதை புதியதாகவும் சாப்பிடுவதற்கு தயாராகவும் வைத்திருக்க தேங்காயில் நெய் நிரப்பப்பட்டது. அக்கால மரபுகளை பின்பற்றி உணவு ஒரு துணியின் முதல் பாதியில் அழகாக மூடப்பட்டிருக்கும். மற்ற பாதியில் அரிசி மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்கள் இருந்தன. துணி பத்திரமாக கட்டப்பட்டிருந்தது. இங்கே பணிவான தயாரிப்பின் இந்த தருணத்தில் அசாதாரணமான ஒன்று நடந்தது. மணிகண்டனாக மனித அவதாரம் எடுத்த ஐயப்பன் தான் முதன் முதலில் புனிதமான இருமுடியை ஏந்தியவர். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். முதல் Irumudi ஏந்தியவர் வேறு யாருமல்ல, ஐயப்பன்தான். உடலுக்கு உணவு மட்டுமல்ல, பக்தி, தியாகம் மற்றும் ஆன்மாவின் விடுதலையை நோக்கிய பயணத்தின் சக்தி வாய்ந்த அடையாளமாக இருந்தார். எளிமையான மூட்டையான Irumudi லட்சக்கணக்கான பக்தர்களால் எடுத்துச் செல்லப்படும். ஆனால் அதை முதன் முதலில் அவரது தலையில் வைத்தவர் Manikandan. தலைமுறைகளுக்கு தெய்வீக முன்மாதிரியை வைத்தார். ஐயப்பன் கதையின் தெய்வீக புனிதத்தை பரப்ப உதவுங்கள். இந்த புனித கதை உங்களைப் போன்ற பல பக்தர்களை சென்றடைய விரும்பினால் இந்த வீடியோவை ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் ஆதரவு யூடியூப் சஜஷன்ஸ் மூலம் அதிகமான மக்களை சென்றடைய உதவும்.
மேலும் சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் நுண்ணறிவுகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாங்கள் 200 லைக்குகளை பெற்றால் ஐயப்பன், Sabarimala மற்றும் பலவற்றை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம். எனவே அந்த லைக் பட்டனை அழுத்தி இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். Manikandan காட்டிற்குச் சென்றான். அங்கு மகிஷியை சந்தித்தான். மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் இடையேயான சண்டை கடுமையாகவும் உக்கிரமாகவும் இருந்தது. மகிஷி எருமையின் உடல் மற்றும் அபரிமிதமான வலிமை கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த அரக்கி மணிகண்டனை தனது முழு பலத்துடன் தாக்கினாள். ஆனால் அவர் தனது தெய்வீக சக்திகளை நம்பி அமைதியாகவும் கவனத்துடனும் இருந்தார். இருவரும் காடு முழுவதும் சண்டையிட்டனர். மகிஷி தாக்கி அவரை மிதிக்க முயன்றார். இருப்பினும் மணிகண்டனின் சுறுசுறுப்பும் சக்தியும் ஒப்பிட முடியாது. அவன் அவளது தாக்குதல்களை தவிர்த்து தன் தெய்வீக பலத்தை பயன்படுத்தி அவளை அடக்கி அவளை கீழே வீழ்த்தினான். அவளுடைய சபிக்கப்பட்ட வடிவத்திலிருந்து அவள் விடுவிக்கப்பட்டாள். புராணத்தின்படி மகிஷி மணிகண்டாவின் தெய்வீக இயல்பை உணர்ந்து அவளது இறுதி தருணங்களில் கருணை கோரினார். மேலும் அவர் அவளுக்கு அமைதியை வழங்கினார். இதனால் மகிஷியைக் கொன்றவராகவும் தர்மத்தின் நீதியை பாதுகாப்பவராகவும் தனது விதியை நிறைவேற்றினார். இந்த காவிய போருக்குப் பிறகு Manikandan புலியின் மீது ஏறி பந்தளம் திரும்பிய காட்சி மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. அவனுடைய தைரியத்தாலும் தெய்வீகத்தாலும் பணிந்த ராணி தன் தவறை உணர்ந்தாள். அவர் சாதாரண மனிதர் அல்ல என்பதை உணர்ந்த மன்னரும் மக்களும் அவரை கடவுளாக போற்றினர். இருப்பினும் Manikandan ஆட்சியாளரின் வாழ்க்கையை விட ஒரு துறவியின் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அவர் தனது ஆலயம் கட்டப்படும் இடத்தை தேர்ந்தெடுக்க காட்டுக்குள் அம்பு எய்தினார். Sabarimala யில் உள்ள கோயில் அந்த புனித இடத்தை குறிக்கிறது மற்றும் இந்தியாவின் மிகவும் பிரபலமான யாத்திரை தலங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கானவர்களை ஈர்க்கிறது. Sabarimala யாத்திரைக்கு தயாராகும் பக்தர்கள் ஐயப்பனின் தூய்மை, துறவு, பக்தி போன்றவற்றை பின்பற்றி 41 நாள் விரதம், பிரார்த்தனை மற்றும் சுய ஒழுக்கம் ஆகியவற்றை மேற்கொள்கின்றனர். ஐயப்பனின் போதனைகள் ஒற்றுமையை வலியுறுத்துகின்றன, ஏனெனில் அவர் அனைத்து சமூக பின்னணியிலிருந்தும் பக்தர்களால் வணங்கப்படுகிறார், சமத்துவத்தை அடையாளப்படுத்துகிறார். இன்று வரை பக்தர்கள் ஒருவரையொருவர் சுவாமி அல்லது Ayyappa என்று அழைக்கிறார்கள், அனைவருக்கும் உள்ள தெய்வீகத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த ஐயப்பன் கதையும் புனிதமான இருமுடியும் ஊக்கமளிப்பதாக நீங்கள் கண்டால், மேலும் பல தெய்வீக புராணங்கள் மற்றும் ஆன்மீக நுண்ணறிவுகளுக்கு எங்கள் சேனலான Indian mythology and history like செய்யவும், பகிரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்து புராணங்களின் வளமான உலகில் இருந்து மேலும் வசீகரிக்கும் கதைகளுக்கு எங்களுடன் இருங்கள்.